புருஷம் கிருஷ்ணபிங்கலம் ऊर्ध्वरेतं विरूपाक्षं விஸ்வரூபாய வை நமः.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தோன்னா வெத்தலை மாலை வெத்தலை வந்து வெத்தலை மாலை கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்ச காரியம் நடக்கணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேண்டிக்கணும்.
நாராயணாய வித்மஹே ஸ்வாஹா.
அதே மாதிரி தான் வந்து வேண்டிக்கிட்டேன். வெத்த நம்ம நினச்ச காரியம் நடந்தது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெத்தலை மாலை வந்து நான் ஆஞ்சநேயருக்கு வந்து போட்டாச்சு.
ஓம் ஹிரண்யவர்ணாம் ஹரி மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே.
இந்த மாதிரி நம்ம நினச்ச காரியம் நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெத்தலை மாலை வந்து நம்ம போடலாம்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெத்தலை மாலை போட்டுட்டு ஆஞ்சநேயருக்கு வந்து போட்டுட்டு ஃபோட்டோ எடுத்து பாருங்கள். பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருப்பாங்க. அந்த வெத்தலை மாலை வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பண்ண கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த வந்து அறுபத்தஞ்சி ரூபாய்க்கு வந்து நான் வாங்கினேன். நம்ம எவ்வளோ நாளும் வாங்கி வந்து போட்டுக்கலாம். நான் அறுபத்தஞ்சி ரூபாய்க்கு வந்து வாங்கி போட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நினச்ச காரியம் நடக்கிறதுக்கு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய் மாலை போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெத்தலை மாலை போட்டாச்சு. கடவுளுக்கு வந்து நம்ம எவ்வளோ பண்ணாலும் அது வந்து பார்த்திங்கன்னா பத்து மடங்கு கண்டிப்பாக நமக்கு வந்து திரும்ப வரும். ஏன்னா கடவுள்கிட்ட நம்ம எது வேண்டினாலும் சரி கண்டிப்பாக அது ப நல்ல மனசோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேண்டிக்கணும். நல்ல மனசோடு இருக்கும்போது கண்டிப்பாக அது நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.